வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் குருவின் அருளுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் பிரசன்னம் ஆரூடம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆரூடம் அல்லது பிரசன்னம் தமிழகத்தை விட நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் பல வகையான பிரசன்னங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஜோதிடருக்கு பணிக்கர் என்ற பெயர். பணிக்கர் உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய மாட்டார்கள். ஆரூடத்தின் பல வகைகள் இருந்தாலும் ஆரூடத்தை பற்றி சில தகவல்களை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாம் அதிகமாக தமிழகத்தில் சில பிரசன்னங்கள் கோவிலில் வெத்தலை, அதாவது பூ போட்டு கேட்பது அல்லது வெத்தலை பிரசன்னம் பிரசித்தியாகும் தமிழகத்தில். தாம்பூல பிரசன்னம் அல்லது வெற்றிலை பிரசன்னம் ஆரூட பலனை கேட்க வருகிறவருடைய தாம்பூலத்தை பெற்று அதன் அமைப்பை கொண்டு ஆரூட பலன்கள் பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். குறைந்தது 12 வெற்றிலைக்கு மேல் இருக்க வேண்டும். ஆரூடம் பார்க்க வருகின்ற அன்பர் நடுப்பகல் 12 மணிக்குள் வந்தால் வாங்கி வரும் வெற்றிலையின் முதல் வெற்றிலையை இலக்கணமாக கொண்டு 12வது வெற்றிலையை பற்றி மட்டும் ஆராய வேண்டும். நடுப்பகல் 12 மணிக்கு மேலே வந்தால் அடி வெற்றிலையை இலக்கணமாக கொண்டு 12 வெற்றிலையை பற்றி மட்டும் ஆராய வேண்டும். வெற்றிலையின் தலைப்பு, அதாவது காம்பு பகுதியின் கீழ் உள்ள மடல் பாகம் கெடாமல், கிளீசல் இல்லாமல், அழுகல் இல்லாமல் சுத்தமாக இருப்பது நன்மையை குறிக்கும். வெற்றிலை பழுப்பு இன்றி பசுமையாகவும் ஓட்டை அரிப்பு இன்றி அழுக்கு படிந்து இருப்பதும் இன்றி சுத்தமாக இருக்க வேண்டும். 8வது வெற்றிலையை முதல் வெற்றிலையை விட பெரியதாக இருந்தால் ஆயில் தீமை அல்லது துன்பங்கள் சிரமங்கள் என்று பலன் அறிதல் வேண்டும். 10ஆம் வெற்றிலை விட 12ஆம் வெற்றிலை பெரிதாக இருந்தால் அதிக செலவை குறிக்கும். இப்படியே 12 பாவங்களுக்கும் பலன்கள் ஒரு வெத்தலையுடன் ஒரு வெத்தலை, அதாவது நன்மையா தீமையா என்பதை பார்க்க வேண்டும். வெற்றிலையின் வளர்ப்பத்தை கொண்டு கண்டறிய வேண்டும். வந்த காரியம் எப்படி என்பதை பற்றி கண்டறிய வாங்கி வரும் மொத்த வெற்றிலையை இரட்டிப்பாக்கி, அதாவது மொத்த வெற்றிலையை இரண்டால் பெருக்கி, அதாவது வாங்கி வந்த வெற்றிலையை இரட்டிப்பாக்கி இரண்டால் பெருக்கி அதை ஐந்தால் பெருக்கி ஒன்றை கூட்டி வந்த தொகையை ஏழால் வகுத்து வந்த மீதிக்கு கீழ்கண்ட முறையில் பலன் சொல்ல வேண்டும். 1 சூரியன் துக்கம், 2 சந்திரன் சுகம், 3 செவ்வாய் கலகம், 4 புதன் தனலாபம், 5 குரு தனலாபம், 6 சுக்கிரன் அனைத்தும் வெற்றி, 7 சனி தீமை அல்லது சூன்யம் என பொருள் கொள்ள வேண்டும். மேற்கண்ட இந்த இரு அமைப்புகள் மூலம் ஆரூடம் அல்லது பிரசன்னம் கேட்க அவர்களுடைய ஓரைகளை, அதாவது ஓரை என்று பஞ்ச அங்கத்தில் ஓரை என்பார்கள். ஓரை பலன்களையும் அனுசரித்து பலன்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான பலன்கள் உள்ளது உள்ளபடி கண்டறிய முடியும். இந்த வகையில் நாம் கடிகார பிரசன்னம், கடிகாரத்தினுடைய முள்ளுகை வைத்து சில பேர் அந்த வந்த நேரத்தை வைத்தும் அந்த லக்கணமாக கொண்டு நாம் சமீப காலத்தில் பிரசன்னங்களில் பல வகைகள் உள்ளன. இந்த வகையில் இந்த பதிவில் நாம் தாம்பூல பிரசன்னம் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த உலகில் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் இந்த பயனடையவும், யாம்பற்ற என்பதை வையம் பெறவும், பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறிவேன் இலக்கணமும் நான் அறியேன், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்தில் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் யாம் பெற்ற அனைவரும் அந்த ஒரு ஜோதிடத்தினுடைய விழிப்புணர்ச்சியும் சிந்தனையும் பெற்று சிறப்பான பலன்களை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவுகள் நான் தொடர்ந்து 3 வருடங்களாக என் ஜோதிடம் முதற்கொண்டு 50 ஆண்டு அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பயனடையவும் அவர்களுடைய வெற்றி பாதையை கண்டறியவும் இந்த பதிவுகள் மிக்க உபயோகரமாக இருக்கும் என்று எல்லாம் வல்ல சூரிய சந்திரனையும் வேண்டி நவக்கோள்களுடன் துணையுடன் உங்களுக்கு மானசீகமான நூல் ஆசிரியர் குருவின் உடைய துணையுடன் நாம் உங்களுக்கு புதனுடைய காரகத்துவத்தை பெற்று உங்களுக்கு அருள் வாக்கு என்று சொல்லக்கூடிய வாக்கு வன்மையுள்ள வாக்கு யாருக்கெல்லாம் கேது, ராகு மற்றும் சனி இருக்கக்கூடிய நபர்களுடைய வாக்கு பலிதம், அவருடைய வாக்கு வலிமையில் நாம் உங்களுக்கு கொடுத்து கொண்டுள்ளேன். எனவே இந்த வகையில் உங்களுக்கு பயன் அளிக்கும் என்ற நோக்கத்தில் சிறிய பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன். அனைத்து நலன்களும் பெற்று இவ்வகையத்தில் பிரபஞ்சத்தில் எதையும் கொண்டு வரவில்லை, செல்லும்போது எதுவும் கொண்டு வரப்போவதில்லை. எனவே நவக்கோள்களின் பிரதிநிதிகளான ஆன்மீகத்தில் உள்ள உருவக வழிபாடு உள்ள எந்த கிரகமும் நமக்கு சாட்சியோ அல்லது காட்சியோ அளித்து நமக்கு நன்மை அளிக்கப் போவதில்லை. எனவே பரிகாரங்கள் மூலமாக நாம் வெற்றி கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வியுடன் இந்த பதிவை நாம் முடிகிறேன். எனவே கடவுள் நேரில் வந்து காட்சி கொடுத்து சாட்சி சொல்லி தண்டனை கொடுக்கும் என்றில் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அனைத்தும் நிகழாது. எனவே இந்த வகையில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களின் பிரதிநிதிகளான நட்சத்திரங்களின் பிரதிநிதிகளான ஆன்மீக வழிபாடு தலங்களில் பரிகாரங்கள் மூலமாக அனைத்து நன்மைகளையும் நம்மை வந்து அடையும் என்று ஒரு நிலைமை இருந்தால் இவ்வளவு பிரபஞ்சத்தில் நிகழ்வுகள் நன்மை தீமைகள் நடைபெறாது என்பது எமது சொந்த அபிப்பிராயமாகும். எனவே அனைத்து நேயர்களும் பரிகாரங்கள் மூலமாகவே அனைத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பரிகாரங்கள் மூலமாக அனைத்து நற்பலங்களும் நம்மை வந்து அடையுமா? ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பிரதிநிதியான கடவுள் அனைத்து இடத்தில் இருக்கக்கூடிய அதே கடவுள், எந்த வேறுபாடுகளும் கிடையாது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களின் பிரதிநிதிகளுடைய சக்தி தான் அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய சக்திகள் இருக்கும். எனவே பரிகாரங்கள் மூலமாக அனைத்தையும் தீர்த்து விடலாம் என்பதும் நாம் தானங்கள் அல்லது பரிகாரங்கள் அல்லது நாம் செய்யக்கூடிய செயல்களில் நம்முள் தான் உள்ளது. எனவே எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. அந்த ஒரு ஒரு மனசாட்சிப்படி அவரவர்கள் அந்த பிரசன்னத்தில் அந்த பிரபஞ்சத்தில் வாழ்நாளில் அவர்கள் மனசாட்சிப்படி நடந்து அவருடைய கர்மாவை முடிக்க வேண்டும் எனவும், எனவே இந்த வழிகாட்டல் உங்களை மேன்மை அடைய செய்யும் என்று நல்ல ஒரு எண்ணத்தில் அனுபவத்தில் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் இந்த தகவல்களை பயன்படுத்தி மேலும் மேலும் அவர்களுடைய பாவங்களை பெருக்கிக் கொள்ளாமல் புண்ணியங்களை தேடிக்கொண்டு, எனவே பரிகாரங்கள் மூலமாக பாவங்களை ஒழித்து புண்ணியங்களை தேட முடியுமா என்ற ஒரு விழிப்புணர்ச்சியுடன் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பிரபஞ்சத்தில் நவக்கோள்கள் உடைய நம்மை வந்து அடைய எவ்வளவு காலமும் நேரமும் ஆகும் என்ற ஒரு உண்மையை நீங்கள் உணர்ந்தால் பிரபஞ்சத்தினுடைய உண்மை புரியும். சூரியன் மற்றும் சந்திரன் தாய் தந்தையினுடைய அருளால் உங்களுக்கு நான் வழிகாட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பௌர்ணமி மற்றும் கண்கிட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோஜனம் இல்லை. என கண்ணுள்ள போதே சூரிய நமஸ்காரம் செய்து பௌர்ணமி தோறும் உங்களுடைய தாயை வணங்கி நீங்கள் அனைத்து வளமும் பெற வாழ்த்தி உடைய சந்திரன் தாய் கிரகத்தின் மூலமாக உங்களை வழி நடத்துகிறேன் என்று மேலும் மேலும் விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் கூறி இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து சிறு சிறு உடைய குறிப்புகள் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, பயனடையுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். எதையும் கொண்டு வரவில்லை. இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் போது எதையும் கொண்டு செல்லப் போவதில்லை என்ற உண்மையை உணர்ந்து அவரவர்களுடைய மனசாட்சிப்படி அவரவர்களுடைய வாழ்நாளில் உடைய பாவங்களை அதிகப்படுத்தி கொள்ளாமல் புண்ணியங்களை தேட வேண்டிக் கொண்டு உங்களை வாழ்த்தி இந்த பதிவை இந்த நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.